வணக்கம் மக்களே. நடிகை பிரியங்காவை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகர் அர்ஜுனின் மருதமலை படத்தில் வர அந்த ஐந்து புருஷன் காமெடி இன்றைக்குமே தமிழ் ரசிகர்கள் மத்தியில் ஒரு ரசிக்கப்படும் காட்சியாகவே இருந்துட்டு வருதுன்னு சொல்லலாம். அந்த காட்சியில் நடித்தவங்க தான் நடிகை பிரியங்கா அவர்கள். காதல் தேசம் படத்தில் முதன் முதல் நடித்த பிரியங்கா இதுக்கப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்டாக பல படங்களை நடிச்சிருக்காங்க. குறிப்பாக காமெடி கதாபாத்திரத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைக்கவும் அதில் தன்னோட முத்திரையை பதிச்சாங்கன்னே சொல்லலாம். நடிகர் வடிவேலோட இணைஞ்சு ஏகப்பட்ட படங்கள்லையும் நடித்து காமெடி கதாபாத்திரத்தில் நடித்து மக்கள் மத்தியில் ரீச் ஆனவங்க தான் நடிகை பிரியங்கா அவர்கள். சின்ன வயசுலேயே சினிமாவுக்குள்ளே நுழைந்த பிரியங்கா எண்ணற்ற படத்தில் கேரக்டர் ரோலை நடிச்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகர் அஜித்தோட வில்லன் படத்துலையும் நடிச்சிருக்காங்க என்பது பலருக்கும் தெரிந்த ஒரு உண்மைன்னே சொல்லலாம். இதற்கிடையே தான் தற்போது பல வருடங்களுக்கு பிறகு இப்போது சின்ன திரை சீரியல்களில் நடிக்க தொடங்கியிருக்காங்க. கன்னத்தில் முத்தமிட்டால் சீரியலில் வில்லியாக ஒரு பரிமாணம் எடுத்துள்ளார். இப்படி காமெடி வில்லி என திரையில பன்முகம் காட்டிய பிரியங்காவோட தனிப்பட்ட வாழ்க்கையில சோகமே நிறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அண்மையில் யூடியூப் சேனலுக்கு அளித்த ஒரு பேட்டியில் தன்னோட வாழ்க்கையில் நடந்ததெல்லாம் சினிமாவில் திடீர்னு காணாமல் போனதை பற்றியும் மனம் திறந்து பேசியிருக்காங்க நடிகை பிரியங்கா அவர்கள். அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது சினிமாவில் நடித்து கொண்டிருக்கும் போதே திருமணம் செய்த பிரியங்காவே அவரோட கணவர் அடுத்து சினிமாவில் நடிக்கக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. இதனால் அவரோட பேச்சை கேட்டு சினிமாவுக்கு முழுக்கு போட்டு இல்லத்தரசியாக வாழ்க்கையை நடத்திட்டு வந்திருக்காங்க நடிகை பிரியங்கா அவர்கள். கணவரோட ஊர் தஞ்சை பக்கம் என்பதால் சென்னையை காலி செய்துவிட்டு டெல்டாவில் வந்து வாழ்ந்து கொண்டிருந்திருக்காங்க. கணவரோட ஆறு வருஷம் தஞ்சாவூரில் இருந்த பிரியங்காவுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்திருக்காங்க. குழந்தைகள் பிறந்த பின்னாடி கணவர் பிரியங்காவை பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவரை விவாகரத்தும் செஞ்சுட்டாங்க. இதற்கிடையில் பிரியங்காவோட தாய்க்கு புற்றுநோயும் வந்திருக்கு. அவங்களுக்கு அனைத்து சிகிச்சைகளையும் பார்த்த பிரியங்கா தஞ்சாவூரை காலி செஞ்சுட்டு திரும்பவும் சென்னைக்கு குடியேறி வந்துட்டாங்க. அப்படித்தான் சீரியல் வாய்ப்பும் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தற்போது பிரியங்காவின் முன்னாள் கணவர் வேறு திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளும் பெற்றுக்கொண்டுள்ளார். ஆனால் பிரியங்கா மறுமணத்தில் விருப்பமில்லை. குழந்தைகளுடன் இப்படியே இருந்து விடுகிறேன் என்றும் கடவுள் நமக்கு எழுதி வைத்தது இவ்வளவுதான் என்றும் மனவேதனையுடன் சொல்லியிருக்கிறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதே ஆடியோவில் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இனி திருமணம் செய்ய மாட்டேன், படத்தில் தான் ஐந்து புருஷன் இருக்கிற மாதிரி காமெடிக்காக நடித்தேன், ஆனால் நிஜ வாழ்க்கையில் அதெல்லாம் ஒத்து வராது, என் குழந்தைகள் இருக்கிறார்கள், அவர்களே எனக்கு போதும் என்று திருமண வாழ்க்கை குறித்து வெறுப்பாக பேசியிருக்கிறார் நடிகை பிரியங்கா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து நிற்கும். Thank you.